ஹலோ ஹலோ. சிறந்த முறையில் ஒரு நாடகத்திற்கு எப்படித்தான் ஒலி அண்ட் ஒலி அமைக்க வேண்டும் என்ற சிறந்த முறையில் ஒலி ஒலி அமைப்பு வீரமணி ஆடியோஸ் இருப்பிடம் உள்ளூர் தானே பெருமாள்பட்டி. வீரமணி ஆடியோஸ் இருப்பிடம் பெருமாள் கோவில்பட்டி. வீரமணி ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதற்கு பிறகு நடிப்பிசை வேந்தன் என்று சென்ற இடமெல்லாம் பெருமலை பெற்று வரும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை தம்பி கோபால் அவர்கள் ஜல்லிக்கட்டு காளையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு சாப்பாடு அருமையான ஒரு ஏற்பாடுங்க, உண்மையிலுமே அருமையான ஒரு சாப்பாடு.
ஆமா.
ஏன்னா கூட்டி கொண்டு வச்சுட்டு போட்டாங்களா இல்லையா சாப்பாடு தான்.
எதுல சாப்பாடு?
ஆமா, ஏன்னா உப்பிட்ட வர உள்ளளவு நேசன் சொல்லியிருக்காங்க. அருமையான ஒரு சாப்பாடு. சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா கமிட்டியாளர்களுக்கும் பிரார்த்தனை குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பிலும் கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். அண்ணே, இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அண்ணே என்னதுண்ணே டான்ஸ் தானே தெரியும்.
புள்ளைய சொல்லலை. ஆ
கல்யாணம் ஆயிருச்சா இல்லையா? கல்யாணம் ஆகலை இல்ல?
இல்ல இல்ல இல்ல, கல்யாணம் ஆகி தொங்கிருச்சு முகமெல்லாம்
எது கல்யாணம் தான் ஆகல. எத்தனை குண்டா
தொங்கிருச்சு.
இருக்கட்டும். ஆமா, பொம்பளை பிள்ளை அது உங்க ஆர்வம்.
ஹலோ ஹலோ
ஆஹா, அவர் தூங்க மாட்டார். ஆ, அப்படி சொல்லு பங்காளி. நம்ம என்னைக்குமே டான்ஸை பார்த்துட்டு தூங்குவோமா?
ஹலோ.
தூங்குற ஆளே கிடையாது. அப்படி இருக்கிறதுனால ஏன்னா அண்ணே ஒரு இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பாருங்க, நம்ம தஞ்சாவூர் பக்கம் டான்ஸ்கார பிள்ளையா இப்போ தான் சட்டி மாட்டிக்கிட்டு இருக்குது.
சட்டி மாத்துடா.
அட ஏயா நீ வேற பேசாம உட்காரியா முத. என்ன மொட்டை குண்டி டான்ஸா?
நீ தான் சொன்ன சட்டி மாத்துதுன்னு.
இன்னைக்கு நாடகம் எப்பேற்பட்ட நாடகம்? பாண்டிமுனி நாடகம். நினைச்சி எனக்கு பாண்டிமுனி வந்து அறுவாள் எடுத்துட்டு வெட்டியா வருவார்.
ஆமா.
ஐயோப்பா,
ஆ, தண்ணியை தொளிச்சா போதும், அவ்வளோதான்.
தண்ணி போட்டு ஆடுவாரா?
இல்லைங்க, கெடாய்க்கு தண்ணி போட்டாக்க பாண்டிமுனி வந்து இது கெடா குட்டி மாதிரி இது இல்லை. இருக்கட்டும் அப்படின்னு பாருங்க, அப்படின்னு பாருங்க. தஞ்சாவூர் பக்கம் நாடகத்துக்கு போயிருந்தோம்.
சரி
நாடகத்துக்கு போனா பாருங்க, அந்த ஊர்ல ஒரு குடும்பத்தாளுங்க மட்டும் பிரார்த்தனைக்காக வச்ச நாடகம்.
சரி,
அந்த பிரார்த்தனைக்கு வச்ச நாடகக்காரர் என்ன, அந்த பிரார்த்தனைக்கு வச்சவர் என்ன பண்ணிட்டாரு, நாடக நடிகர்களுக்கு நானே சாப்பாடு போட்டுறேன் அப்படின்னு ஒரு சாப்பாடு அவரே ஏற்பாடு செஞ்சுட்டார்.
ஆமா, ஆஹா
இங்க இருந்து அந்த ஊருக்கு போன உடனே எங்களை எதிர்பார்த்துட்டே இருந்திருக்காரு.
ஆஹா,
பார்த்த உடனே, ஐயா நாடகக்காரர் நீங்க எதுவும் எல்லாரும் வாங்க, என் வீட்டில் தான் சாப்பாடு உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன், வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் கூட்டிட்டு போய்கிட்டே இருக்காரு.
வாங்க, ஆமாம்மா, ஆ சரி,
ஒத்தையடி பாதையில கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு.
ஓஹோ,
ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்காரு. நாங்களும் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போயிட்டோம்.
ஆஹா,
அப்பதான் நான் கேட்கிறேன், ஏன்னே இருப்பா கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ சொல்லுப்பா.
ஆமா, பாட்டு இல்ல, கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் கூட பாட்டு நினைச்சேன். ஆஹா, கதையா?
நடந்த நடந்த மேட்ரு.
சரி சரி.
ஆ
ஆ ஆ
சாப்பாடு நடந்த மேத்து. ஆ
சாப்பிடும்போது
அப்படி போயிட்டு இருக்கும்போது பாருங்க, அப்பதான் நான் கேட்கிறேன், என்னன்னே நம்மளும் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்துட்டான், ஒத்தடி பாதையில போய்கிட்டு இருக்கிறான், ஏதாவது வண்டியில இருந்த வண்டி இருந்தாலும் கூட நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, அண்ணே என் வீட்டுக்கு வண்டியெல்லாம் போகாது, வயக்காட்டுக்குள்ள ஒத்தையடி பாதையில நடந்ததே போகணும், நான் முன்னாடி லைட் அடிச்சுட்டு உங்களை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன், எல்லாரும் என் பின்னாடியே வாங்கன்னு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆஹா. சரி சரி.
அப்படி போய்கிட்டு இருந்தவர் இடையில போனதும் ஐயோ ஐயோ அப்படின்னாரு.
ஏன் என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னடா ஒத்தையடி பாதையில போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு வேளை பாம்பு கம்பு உள்ள வந்துருச்சு உள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி என்னன்னே அப்படின்னு.
ஆஹா ஆ
அண்ணே உங்களுக்கு வெத்தலை வகை வாங்க மறந்துட்டேன் அப்படின்னாரு.
ஆஹா, நல்ல மனுஷப்பா அவரு.
அடா சண்டால அந்த வெத்தலை வகை வாங்குறதுக்கு தான் இந்த ஐயோவா அப்படின்னு அவர் என்ன சொல்லிட்டாரு, அண்ணே அந்த வாரம் தெரிவார் ஒத்தலைட்டு, அந்த ஒத்தலைட்டு எரியிற வீடு தான் என் வீடு, என் பொண்டாட்டி எங்க இருக்கா, நீங்க போய் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, உங்களுக்கு போய் நான் வெத்தலை வாக்க வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அவர் திரும்பி போயிட்டார்.
ஆ ஆ ஆ சரி.
நேரா ஒத்தலைட்டை தேடி நேரம் நேரா வீட்டுக்கா போயிட்டோமுங்க.
ஆ
வீட்டுக்கு போனா அந்த ஆள் பொண்டாட்டி அருமையான ஒரு குணம்.
ஆ
உண்மையிலுமே இது வரைக்கும் பேசுற அப்படின்னா என்ன காரணம், அப்பேற்பட்ட குணம்.
என்ன காரணம்? ம்
அந்த ஆளுக்கு மாதிரி பொண்டாட்டி யாருக்குமே அமையாது.
ஆஹா, தங்கமான பொண்டாட்டி.
ஆமா, அருமையான பொண்டாட்டி.
ஆ ஆ
எங்களை பார்த்தோன்னா ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டுக்கிட்டு நிறைஞ்ச மனசோட, ஐயா வாங்க நாடகக்காரங்களே, நீங்க தானா என் புருஷன் சொல்லிட்டு போயிருக்காரு, நாடக நடிகருக்கு நம்ம கொடுக்குற பணம் பெருசு கிடையாது, அவங்களுக்கு போடுற சாப்பாடு தான் நம்மளுக்கு புண்ணியம் புண்ணியம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
ஏன்னா நான் அந்த நாடக நடிகருக்கு சாப்பாடு போட்டோம் அப்படின்னா அதுல இருக்கிற புண்ணியம் நம்மளுக்கு வேற எதுல கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு வயிறார சாப்பாடை போட்டு போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க மனசார நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி என் புருஷன் சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆ ஆ ஆ
எல்லாரும் வாங்க வரிசையா உட்காருங்க, நான் இலைய போட்டு சாப்பாடு வைக்கிறேன், எல்லாரும் வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க.
<laughs>
அதுதான் அவர் கரெக்டாக சொல்கிறாரா? கரெக்ட்.
சரி பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணிடுவா சரி பண்ணுவார்னே அவர் சரி பண்ணிடுவார்னே.
சரி பண்ணிடுவாரு.
அண்ணே நம்ம ஈஸியா சொல்லிடலாம், அண்ணே நீ ஏத்துனே ஏத்துனே அப்படின்னு.
கரண்ட் விஷயம்
ஏன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு ஆப்ரேட் பண்ற அவருக்கு தான் தெரியும்.
அவங்களுக்கு அந்த ஆப்ரேட்டர்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு என்ன
ஏன்னா எங்களுக்கும் சிரமம் இருக்கக்கூடாது.
வெத்தலை கம்மியாக தான் இருக்கு,
ஆமா ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
போட்டா வச்சுக்க,
முடியாது, வேணாம், அப்புறம் பார்த்துக்குறோம்.
போட்டா தூக்க முடியாதுப்பா.
ஆ
ஆத்தாடி அப்படி இருக்கணும் அண்ணே அப்படின்னு சொல்லி அந்த அவர் பொண்டாட்டி சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஆமா அப்படின்னு சொல்லி அவர் பொண்டாட்டி சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துருச்சுங்க. நம்மளாம் நான் வெக்கம் இல்லாம சாப்பிட வந்திருக்கோம். சைலன்ஸ், எல்லாரும் பாடத்தை கவனி, பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஆ
கதையை கவனிங்க சொல்லுப்பா.
சரி கதையாது. சரி சரி அண்ணே, நீங்க முன்னாடி உட்காந்துட்டு கச கசன்னு பேசுனீங்க அப்படின்னா ஏன் நாங்க பேசுறது உங்களுக்கு புரியாது.
நம்ம உண்மையுமே நீ சொன்னதை கேட்கற
ஆ ஆரம்பிச்சிட்டேன், நான் ஆரம்பிச்சிட்டேன்.
இதுக்குலே
அண்ணே நீங்க பேசுறதுக்கு ரொம்ப சத்தம் இல்லாம, சத்தம் பத்தலை அப்படின்னா தொண்டை கட்டிக்கிறேன், அதுக்கு தான் சொல்றேன். ஒரு மைக்கு ஒன்று தாரி நீங்க அதுல பேசுங்க, தொண்டை கட்டாம இருக்கு. நன்றி. சாப்பிட்டாங்க தானே அப்படி கேள்வி என்ன பத்த புண்ணியதான் நல்லா இருப்பேன். சாப்பிட்டாங்க ஆர்வமா கேட்கிறாரியா
அவர் ஒரு ஆள் தான் கவனமா இருக்கிறாரு.
அப்படின்னு அந்த ஆளு பொண்டாட்டி கேட்டோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சுங்க. ஏன் ஏன் நாடகார போல நம்ம வெக்கம் இல்லாம சாப்பிட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம் வாங்கடா போவோம்னு சொல்லி நாட நேரம் நாடகம் மேடைக்கு வந்துட்டோமுங்க.
சரி
இந்த நாடக மேடைக்கு வந்துகிட்டு இருக்கும்போது இந்த வெத்தலை வாங்க வாங்க போனவர் திரும்பி வந்துட்டார்.
சரி.
எங்களை பார்த்த உடனே மறுபடியும் ஐயோ அப்படின்னாரு.
ஆ
என்னடா சரியான அந்த ஐயோவுக்கு பிறந்திருப்பேன் போல இருக்கு, என்னய்யா அப்படிங்க.
எடி பூஜை
ஏன்னே நீங்க வந்து இந்த வெத்தலாக்கு வாங்கிட்டு வரதுக்குள்ள அதுக்குள்ளுமே நீங்க சாப்பிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சுங்க. என்னையா நீ பொண்டாட்டி வெட்டி வச்சிருக்க, என்ன பொண்டாட்டி வச்சு வச்சிருக்க? ஒரு நாடக நடிகர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் தெரியாது. இங்க இருந்து உன் வீட்டுக்கு போன சொல்ல எல்லாரும் வரிசையா உட்காருங்க, இலைய போட்டு சாப்பாடு வைக்கிறேன், நீங்க எல்லாரும் வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வெக்கம் இல்லாம சாப்பிட வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்ட உடனே, ஏன்னா அந்த பொம்பளை வந்து என்ன சொல்லிருச்சு, வெக்கப்படாம சாப்பிடுங்க அப்படிங்கிறத வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு சொல்றாரு.
அது
அதுக்கு இருந்தாலும் என்ன சொல்றாப்புல, அண்ணே இதுக்காக நீங்க கோச்சிட்டு வரலாமானே?
ஆமா
என் பொண்டாட்டி வந்து நான் கிராமத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன், அவளுக்கு படிப்பு அறிவு கிடையாது, யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற மரியாதை அவளுக்கு தெரியாது, இதுக்காக நீங்க கோச்சிட்டு வரலாமா?
தெரியாது.
என் வீட்டுல கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிட்டு போது நீங்க சாப்பிடுறதுக்கு என்ன?
ஆஹா, அதுக்கு எவ்வளவோ பரவாயில்ல போக.
அந்த ஆளு பொண்டாட்டி பரவாயில்ல உள்ள இருக்கு, வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு சொன்னதுமே முடிச்சுக்கிருச்சு. கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிட்டு போது நீங்க சாப்பிட்றதுக்கு நம்மள நாயை விட மோசமா நினைச்சிட்டாரு போல இருக்கு. அந்த மாதிரி இல்லாம அருமையான ஒரு சாப்பாடு சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா கமிட்டியாருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது பெருமாள் கோவில்பட்டி வடக்கு தெரு வடக்கு தெரு கிராம பொதுமக்கள் மற்றும் பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய ஓடி வீரபத்திரன் மகன் ராமன், ராமேஸ்வரி, பாண்டியன், சத்யா குடும்பத்தார்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதற்கு பிறகு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை என்று சென்ற இடமெல்லாம் பேரும்பிள்ளை மட்டும் வரும் அருமை சகோதரர் திண்டுக்கலை சேர்ந்த ராஜ நடிகர் கே ஆர் விஜயகுமார் அண்ணார்கள் நாடகத்தை அமர்த்திருக்கார்கள். இந்த நாமலே எந்த ஒரு நாடகத்தை கொடுத்தாலும் சிறந்த நடிகர்களை கொண்டு சிறப்பாக நடத்தி தருவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அழகி அப்படியே சுந்தரி பொம்பளை பிள்ளைக்கு வந்துட்டேனே, பொம்பளை பிள்ளைக்கு வந்துட்டேன்.
ஹலோ.
ஏன்னா பொம்பளை பிள்ளை பேர சொன்னாங்க இல்லையா? ஆடல் அழகி அபிநய சுந்தரி திண்டுக்கல் சிட்டு மதுரை மொட்டு சென்ற இடமெல்லாம் பேருமலை மட்டும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை சகோதரி நத்தத்தை சேர்ந்து ஏ பி கே பரிமளா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது. முல்லிரண்டு மலரெடுத்தாள், உன் மீது தொடுத்தாள், முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள்.
முக்கனியும் சக்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். என் இரண்டு பதினாறு வயது அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது.
நன்றி நன்றி. பொம்பளை பிள்ளை பேரை சொன்னா அருமையான ஒரு பாடல். மனமார்ந்த நன்றி, நன்றி வந்த வணக்கம். கைதட்டிய அந்த பதினஞ்சு பேத்துக்கு மட்டும் மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் நன்றி.
வளர வீரமணி
ஆமா, அதனால பொம்பளை பிள்ளை பேரை சொல்லியாச்சு.
அவுட்ரு போகுது பாக்ஸ்
அந்த பதினஞ்சு பேர் இந்த கைதட்டினால் அதெல்லாம் தெரியல, த முதல் எண்ணிடுவேன்.
கேட்கவே இல்லை பாக்ஸ்.
நம்ம கணக்குல பெரிய ஆளு, நம்மளாம் எத்தனை இடத்துல கணக்கு பண்ணியிருக்கிறோம். விளக்கமா தேடி வாங்கிட்டு வந்ததே மிச்சம். ஆமா, பொம்பளை பிள்ளை பேரை சொல்லியாச்சு. அருமையான பாடல் பாடிருக்கியே, அதனால என்னோட பேரை சொல்லிக்கிறேன்.
அம்மா
எனக்கா ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறீங்களா?
அம்மா,
சொல்லட்டுமாங்க. நத்தத்திற்கு அருகாமல் முளையூர் கிராமத்தை சேர்ந்து ஏபி கும்பராஜா பாப்பன் அடிய நான் தான். விடிய விடிய இண்டு இடுக்கு ஓட்ட உடசல் எல்லாத்தையும் அடைக்க போறது நான் தான்.
சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிக்க சிக்கா சிக்கு மங்கு சிக்கு மங்கு.
ஏய், எவ்வளவு ஒரு கருத்தான பாட்டு பாடினாரு.
நன்றி நன்றி. உண்மையிலுமே மனமார்ந்த நன்றி. ஏன்னா சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆமா, உண்மையிலுமே தத்துவ பாடல். இதை நான் அந்த பாட்டை நான் ஏத்துக்கிற மாட்டேன், நான் ஏத்துக்கிற மாட்டேன்.
ஏனே ஏனே உனக்கு எவ்வளவு எவ்வளவு அருமையா இருக்கு.
சிரி உண்மை உண்மையிலுமே தத்துவ பாடல் தான், நான் ஏத்துக்கிற மாட்டேன்ட்டேன். ஏன்னா சிரிக்க வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்தினா எல்லாரும் சிரிக்கலனாக்கா எனக்கு வாழ்க்கை இல்லை.
ஓ, உன் கதாபாத்திரத்துக்கா?
ஏன்னா அவெல்லாம் சிரிச்சாதான் எனக்கு பொழப்பு, என் பொழப்பத்தை சிரிப்பா சிரிக்குதே. நன்றி நன்றி கலந்த வணக்கம். பொம்பளை பிள்ளை இந்த தள்ளிடுவான், பேசாம இருப்பா, ஏப்பா நீ வேற. அதனால போயிட்டு பொம்பளை பிள்ளை வெளியே தள்ளிடுவான்.
ஆமா ஆமா.
தள்ளிடலாமா? நன்றி. எல்லாருமே நல்லா இருக்கணும் நம்ம.